7 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பசுமை பட்டாசு வெடிக்க இந்த ஆண்டு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தீபாவளிக்கு அடுத்த நாள் டெல்லியின் காற்றின் தரம் மிகவும் மோசமான பிரிவில் இருந்தது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் கூற்றின்படி டெல்லியில் ஒட்டுமொத்த காற்றின் தர குறியீடு 351 உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகள் மற்றும் பெரியவர்களிடையே சுவாச கோளாறு பிரச்சினையை ஏற்படுத்தக்கூடும் என்று சுகாதார நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காற்று மாசை கட்டுப்படுத்த புகை தடுப்பு துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த காலத்தில் இப்படி ஒரு வினோத விளையாட்டா என்று நாம் ஆச்சரியப்படும் வகையில் மத்திய பிரதேசத்தின் கௌதம்புரா கிராமத்தில் முகலாயர்கள் மற்றும் மராத்தானவிற்கு இடையே சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த போரை நினைவுபடுத்தும் வினோத திருவிழா நடைபெற்றது. ஹிங்கோட் என்ற பழத்தில் வெடிபொருளை நிரப்பி அதனை ராக்கெட் போல் ஒருவர் மீது ஒருவர் வீச இன்னொரு புறம் கேடயம் கொண்டு சிப்பாய் வீரர்கள் போல் எதிர்கொள்கின்றனர் இளைஞர்கள். நெருப்பு பந்துகள் வீசப்படுவதால் இதில் பலரும் காயமடைகின்றனர். இதற்கு முந்தைய ஆண்டுகளில் பல உயிரிழப்புகளும் பதிவானது உண்டு. இம்முறை விளையாட்டு நடந்த இடத்தில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வீரர்கள் என முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள ஷிம்லாவிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாமி கிராமத்தில் உள்ளூர் மக்கள் ஒருவர் மீது ஒருவர் கல் எறியும் வினோத திருவிழா நடைபெற்றது. பல நூற்றாண்டுகள் பழமையான பாரம்பரியமிக்க தீபாவளிக்கு அடுத்த நாள் நடக்கும் இந்த விழாவில் ஹாலோக் மற்றும் ஜமோக் ஆகிய 2 கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒருவர் மீது ஒருவர் கற்களை வீசுகின்றனர். ஒருவர் கல்லால் தாக்கப்பட்டு ரத்தம் வர தொடங்கும் வரை இந்த விழா நடக்கிறது. இன்னொரு புறம் ரத்தம் காயமடைவதை பாக்கியமாக கருதி அந்த ரத்தத்தை காளியின் நெற்றியில் திலகமாக பூசுகின்றனர். ஹரியானா மாநிலத்தில் வட இந்தியாவில் புகழ்பெற்ற சத் பூஜைக்கு முன்னதாக மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்ற நிலையில் அம்பாலா காண்ட் ரயில் நிலையத்தில் ரயிலில் இடம் பிடிப்பதற்காக பயணிகள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அப்போது ஏராளமான பயணிகள் ரயிலில் இடம் பிடிப்பதற்காக முண்டியடித்துக் கொண்டு ரயிலில் ஏறியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.